puthujugam உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வீரசிங்கம் மண்டபம். யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கக்கூடிய வீரசிங்கம் மண்டபத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு 5 தினங்களாக இங்கே சர்வதேச புத்தக கண்காட்சி, சாதாரணமானதல்ல, சர்வதேச புத்தக கண்காட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தான் அதன் இறுதி நாள். இந்த இறுதி நாளில் இங்கே என்னென்ன விடயங்கள் இருக்குது, என்ன மாதிரி இங்கே புத்தக விற்பனைகளா அல்லது பாடசாலை மாணவர்களுக்குரியதா, என்ன இங்கே விசேட அம்சம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்போ உள்ளுக்க போய் பார்ப்போம். மேலே 5 நாட்களாக இது நடக்கிறது என்ற ஒரு செய்தி பாரிய அளவில் ஒரு புடவைக்கடை அல்லது ஏதாவது ஒரு உணவு திருவிழா இது என்று சொன்னால் அனைத்து ஊடகங்கள்லையும் சரி, அதை போல சமூக வலைத்தளங்கள்லையும் நாங்கள் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம் நாங்கள். ஆனால் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு சர்வதேச புத்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கு, யாழ் நகர மத்தியில் நடந்திருக்கு. அவ்வளவாக மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்ததாக தெரியவில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான புத்தக கடை குயின்சி என்றது தெரியும், அதான் முதலாவதாக இருக்குது. இந்த இந்த மண்டபத்துக்குள்ள அதிக அளவான புத்தகங்களை கொண்டு வந்து வச்சிருக்கணும். நிறைய பேர் வந்துட்டு வாங்கி கொண்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் புடவை விற்பனை, மற்றது உணவு திருவிழா, அதே போல் கேளிக்கை நிகழ்வுகள் வந்து பல்வேறு நிகழ்வுகளை இந்த யாழ் நகர மத்தியில் நாங்கள் கண்டிருப்போம். அதுவும் குறிப்பாக இந்த சில விற்பனை, மலிவு விற்பனைன்னு சொல்லி எல்லாம் போட்டிருக்கணும். அந்த நேரத்தில் கூடின கூட்டத்தை இங்கே காண முடியலை. அதுவும் யாழ்ப்பாணத்தில் இந்த புத்தக கண்காட்சியில் காண முடியலை. இங்கே இந்த ஏற்பாட்டாளர்களாக இருக்கக்கூடிய சிங்களவர்கள் சிலரோட கதைக்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் மிக மன வருத்தத்தோடு தெரிவித்த விஷயம் என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இந்த நிகழ்வை செய்ய போகிறோம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததாகவும், இங்கே வந்து ஒரு பெரிய அளவில் மக்கள் வருவினம், அப்போ வார விற்பனை கூடங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த விற்பனை கூடங்களுக்கு வந்து அதிகளவான பணியாளர்களை நாங்கள் நியமிக்கணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் புத்தகம் விற்க போகிற இடம் வந்து சொல்லி இந்த புத்தக கண்காட்சி நடக்க போகிற இடம் யாழ்ப்பாணம். அப்போ யாழ்ப்பாணத்தில் எப்போவுமே கல்விக்கு முக்கியத்துவமான இடம். அந்த இடத்துல நாங்கள் போய் இந்த கண்காட்சியை வைக்கக்குள்ள அதிகளவான மக்கள் அங்கே வருவினம் என்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து நாங்கள் பெரிய அளவு ஏமாற்றமாக போயிட்டுது. ஆனாலும் இது தொடர்ந்து நடக்கும். அடுத்த ஜனவரி மாதம் அளவில் வந்து திருப்பியும் செய்வோம். அதுக்கிடையில ஒரு சின்ன ஏற்பாடுகளும் செய்கிறதுக்கு இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்கணும். இந்த புத்தக வாசிப்பை கட்டாயம் ஏற்படுத்தணும்.
இது இலங்கையை பொறுத்த வரைக்கும், யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, இலங்கையை பொறுத்த வரைக்குமே இந்த வாசிப்பு பழக்கங்கள் குறைவடைஞ்சிருக்குது. இதை கட்டாயம் நிவர்த்தி செய்யணும். இது இந்த புத்தக வாசிப்பில் இளைஞர்களை மாணவர்களை ஈடுபடுத்துறது தான் இந்த சமூகத்தில் பிறழ்வான பாதைக்கு போகாமல் அவர்களை சரியான பாதைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியும் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கணும். அதே வேளை இந்த புத்தக கண்காட்சியை திறந்து வைத்தவர் எங்களுடைய வடமாகாண கௌரவ ஆளுநர் இந்த புத்தக கண்காட்சியை திறந்து வைத்து உரையாற்றும் போது சொல்லியிருந்தார், வாசிப்புத்தான் மனிதனை முழுமையாக்கும் என்ற ஒரு பழமொழி ஒன்றையும் சொல்லி இந்த நிகழ்வை ஆரம்பித்து வச்சிருந்தவர். உண்மையில அந்த வகையில எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. யாழ்ப்பாணத்துல இந்த புத்தக கண்காட்சி என்று வரைக்குள்ள எப்படியுமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான விற்பனை, அதாவது வட யாழ்ப்பாணம் என்று நான் சொல்றது வட மாகாணத்தையும் சேர்த்து நான் குறிப்பிடுறேன். அதுலேயும் குறிப்பாக யாழ்ப்பாணம் என்று குறிப்பிடலாம். யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த புத்தகங்கள், மாணவர் கல்வி செயற்பாடுகள் தொடர்பிலான செயற்பாடுகளுக்கு யாழ்ப்பாணம் முக்கியத்துவம் கொடுக்கிறது என்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த அடிப்படையில தான் அவையும் அந்த மாதிரியான ஒரு சிந்தனையோட வந்திருந்தவை. ஆனாலும் நாங்கள் இறுதி நாளுக்கு போயக்குள்ள அங்கே பெருமளவு நீங்களே பார்த்துருப்பீங்கள் எவ்வளவு பேர் இருக்கணுமன்றது. இதே இது ஒரு உடுப்பு விற்பனையாக இருக்கட்டும், அல்லது உணவு விற்பனைகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு கேளிக்கை நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது வேற கண்காட்சிகள், சர்வதேச வர்த்தக கண்காட்சிகள் பலவற்றை இந்த யாழ்ப்பாணம் கண்டிருக்குது. ஆனால் எங்கேயுமே வந்து இந்த அளவுக்கு குறைவான மக்கள் வந்ததில்லை. மிகவும் ஒரு வருந்தத்தக்க விஷயம். இதை கல்வி சமூகம் இதை எப்படி நிவர்த்தி செய்யலாம், இதை எப்படி மாணவர்களையும் இளைஞர்களையும் எல்லோரையுமே வந்து எப்படி இந்த வாசிப்பு பழக்கத்துக்குள்ள திருப்பி உள்வாங்கலாம், அதற்கான பொறிமுறை என்னன்றதை பற்றி கல்வி சமூகம் சிந்திக்க வேண்டும், சமூக ஆர்வலர்கள் சிந்திக்க வேண்டும், அதற்குரிய வழிவகைகளையும் அதற்குரிய பொறிமுறைகளையும் ஏற்படுத்த வேண்டும். இதுவரையும் எங்களோட காணொலியை பார்த்த உங்களுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்ளப் போகிறோம். அதுக்கிடையில் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.